நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன் நண்பர்களே. TN all driver association, national highway drivers union. இப்போ இந்த வீடியோ காணொலி எதற்காக அப்படின்னா, நம்ம நண்பர்களுக்கு ஒரு நற்செய்தி. என்ன நற்செய்தி அப்படின்னு கேட்டால், நம்ம ஓட்டுநர் சொந்தங்கள் அனைவருக்கும் 15 லட்சம் ரூபாய்க்கான இன்சூரன்ஸ் போட்டு தரப்படும் நண்பர்களே. அதற்கு நண்பர்கள் நேரில் வரணும். அதற்காக நம்ம சேலம் மாவட்டம் சேலம் சிட்டியில் சீலநாயக்கன்பட்டி அந்த பைபாஸ் மேம்பாலம் கீழே இறங்குறோம் பார்த்தீங்களா, நாமக்கல் ரோடு பிரிகிற இடத்துலையேவோ விஜயலட்சுமி மஹால் அந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு 50 மீட்ரு நடந்து போகிற தூரத்தில் மஹால் பார்த்துருக்கோம். அங்கே மீட்டிங். என்னைக்கு மீட்டிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 29/12/2024, டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி, 12வது மாதம் 2024, நியூ இயருக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி நம்ம சேலத்தில் மீட்டிங் வச்சுருக்கோம் நண்பர்களே. இந்த மீட்டிங் முழுக்க முழுக்க நம்ம ஓட்டுநர் சொந்தங்களுக்கு 15 லட்சம் ரூபாய்க்கான இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக வைக்கப்பட்ட மீட்டிங் நண்பர்களே. அதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். நேரில் வந்து நண்பர்கள் கண்டிப்பான முறையில் கைரேகை வச்சால் மட்டும்தான் இந்த இன்சூரன்ஸை நாம் போட முடியும் அப்படின்ற தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். அதோடு சேர்த்து தமிழக நலவாரியம், தமிழ்நாடு நலவாரியமும் நம்ம நண்பர்கள் அனைவருக்கும் போட்டு தரப்படும் அப்படின்ற தகவலையும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மீட்டிங் அனைத்து நண்பர்களும் வந்தால் மட்டுமே நாம் இந்த இன்சூரன்ஸ் போட்டு தரப்படும். வராத நபர்களுக்கு போட்டு தர முடியாது நண்பர்களே. நம்மளுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது 100% நிரந்தரம் இல்லாத ஒன்று. ஆனால் நம்மளுடைய குடும்பத்தினுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது நாம் இருந்தாலும் இல்லைனாலும் அதை உறுதிப்படுத்துறது நம்மளுடைய கடமை. நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம குடும்பம் என்றைக்கும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது போட்டு வைக்கிறோம். அந்த இதுக்காக நண்பர்கள் அனைவரையும் நேரில் கூப்பிடுறோம். அனைவரும் கண்டிப்பான முறையில் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி, 12வது மாதம் 2024 அன்னைக்கு கண்டிப்பான முறையில் நம்ம சேலத்தில் நடக்கிற மீட்டிங்கில் வந்து கலந்துக்கங்க. விஜயலட்சுமி மஹால், சீலநாயக்கம்பட்டி பைபாஸ், அந்த மேம்பாலத்துக்கிட்டேயே மீட்டிங் மண்டபம் அப்படின்ற தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். கண்டிப்பான முறையில் மீட்டிங்க்கு வரும்போது உங்களுடைய நாமினி, அதாவது நீங்கள் கேரண்டராக யாரை கொடுக்க நினைக்கிறீங்களோ, உங்கள் அம்மா, அப்பா, உங்களுடைய மனைவி, உங்கள் குழந்தைங்க, உங்கள் அண்ணன் தம்பி அப்படின்ற உங்களுடைய ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டு கண்டிப்பான முறையில் கொண்டு வர வேண்டும் அப்படின்ற தகவலையும் தெரியப்படுத்திக்கிறோம். உங்களுடைய பேங்க் பாஸ்புக் டீட்டெயில்ஸும் கொண்டு வரணும் நண்பர்களே. நலவாரிய கார்டுக்கு அது கண்டிப்பான முறையில் தேவை.
நண்பர்கள் அனைவரும் தவறாமல் இந்த மீட்டிங்கில் கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த 15 லட்சம் ரூபாய்க்கான இன்சூரன்ஸ் நாம் போட்டு தர முடியும் அப்படின்றத நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நன்றி நண்பர்களே. அனைத்து நண்பர்களும் தவறாமல் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நண்பர்கள்ட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். அதற்காகத்தான் இந்த வீடியோவை நிறைய நாட்களுக்கு முன்னாடியே நாம் தெரியப்படுத்துகிறோம். நண்பர்கள் வண்டியில் இருப்பீங்க, இறங்கி வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படின்ற காரணங்களுக்காக தான் வீடியோ இன்றைக்கி நம்ம என்னைக்கு போடுறோம்? இன்றைக்கி தேதி 29. எப்படி? இன்னைக்கு தேதி 29/11 இன்னைக்கு இந்த வீடியோ போடுறோம். கிட்டத்தட்ட நண்பர்களுக்கு ஒரு மாதம் இருக்குது. எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம நாட்டுக்குள்ளே வர்றதுக்கான டைம் இருக்குது. நண்பர்களுக்கு ஒரு மாதங்களுக்கு முன்னாடியே இந்த மீட்டிங்கை நம்ம அறிவிக்கிறோம். டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி 12வது மாதம் நியூ இயருக்கு 2 நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய மீட்டிங் TN all driver association மீண்டும் உருவாகி வந்த பிறகு போடக்கூடிய முதல் மீட்டிங். கண்டிப்பான முறையில் அனைத்து நண்பர்களும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் நண்பர்களே. நன்றி.